Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொடு. வரும் திங்கட்கிழமை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. உன் சாயப்பாவாகிய நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? உன் மனதில் ஏற்பட்ட மாறுதல்களை நீ உணர்கிறாயா? அவையெல்லாம் உன்னை செம்மைப்படுத்தத்தான் நான் செய்கின்ற முதல் தளம். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தளமாக உன்னை செம்மைப்படுத்தி பெருமைப்படுத்தப் போகிறேன். இனி நீ சிந்துகின்ற கண்ணீர் எல்லாம் உன்னுடைய சிரிப்பின் முத்துகளாக மாறப்போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? மேலும் என்னிடம் உனக்கு எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையை விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் உன் கனவில் நான் வருவேன், வந்து என் மண்ணில் நீ இருப்பாய். அதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? என் மண்ணில் நீ நுழைந்தது உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வரப்போகும் நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். இந்த நேரத்தில்தான் உன்னுடைய நம்பிக்கையை உறுதி செய்வதற்கான உன் பொறுமையையும் சோதிக்கும்படியாக இருக்கும். ஆகவே இந்த நேரத்தை கடப்பதற்கு நிச்சயமாக உன் நிழலாக உன் சாயப்பா நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். விரைவில் என்னை சந்திக்கும் பேரானந்தத்தை உணர்ந்து உன்னை மகிழ்ச்சியின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஆறாக, பேரருவியாக, கடலாக உணரப்போகிறாய். நிச்சயம் உணர்வாய். உன் சாயப்பா உனக்கு அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்யவும் விடமாட்டேன். ஏனென்றால் என்னுடைய செல்லப்பிள்ளை துவாரகமாகியின் செல்ல குழந்தை நீ. ஆகவே எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சகிப்புத்தன்மையோடும் இருக்க வேண்டும். கோபப்படக்கூடாது. ஏனென்றால் கோபப்பட்டால் உன் வாழ்க்கை சிதறிவிடும். ஆகவே கோபமே வேண்டாம். பிறகு பார், உன் வாழ்க்கை மலரும், பூத்து குலுங்கும் ஆனந்தம். எது வந்தாலும் எதிர்த்து போராடும் துணிச்சல் உன் கையில் வந்துவிடும் என் செல்லமே. உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது அல்லது பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிப்பதற்குத்தான் அப்படி செய்கிறார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் உன் கர்ம வினைகள் குறியது குறைந்து போகுது என்று நிம்மதியாக இருந்து கொள். எந்த ஒரு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நினை என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கென்று சொல்கிறீர்கள், ஆனால் என்னுடைய வலிகளும் வேதனைகளும் எல்லாம் அப்படியே இருக்குதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே. அப்படித்தானே அப்படித்தானே நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்? என் செல்ல பிள்ளையே, கொஞ்ச நாள் பொறு.
உனது வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களை பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை உன்னுடைய தன்னம்பிக்கை வளர்ப்பதற்காகத்தான் இவ்வாறு செய்கிறேன். ஆனால் நீ நினைத்து கொண்டிருக்கலாம், நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன், அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய் என்று. எதற்காகவும் பயப்படாதே, முதலில் அதை புரிந்து கொள். நான் சொல்வதை கேள். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நீ பக்தி செய்தால் என்னிடம் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன். நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். இதோ உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். சோர்ந்து போய் விடக்கூடாது. ஏனென்றால் வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே. என் செல்ல பிள்ளையே, உனக்கான கஷ்டங்கள் வரும்போது என் கரங்களை தொடு, அல்லது என் பாதத்தில் சரணடைந்து விடு. உனது கஷ்டங்களை எல்லாம் என் பாதத்தில் வைத்து என் பார என் என் பாதத்தில் வைத்து உன் பாரத்தை என்னிடம் சமர்ப்பித்து விடு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்று மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பேசும் வார்த்தையானது பேனா முள்ளை விட கூர்மையானது. எனவே எப்பொழுதும் கவனமுடன் பேச வேண்டும். அது எப்போது வேண்டுமானாலும் மனது சிதைக்கக்கூடும். உனது தேவையற்ற கோபம் நம்மளவே ஏமாற்றிவிடும். சில நேரங்களில் பொறுமையை மட்டும் கடைபிடிக்க வேண்டும். மனதில் உறுதியான தீர்மானம் இருந்தால் முடியாத காரியம் கூட முடியக்கூடியதாக மாறிவிடும். மன உறுதி இல்லாத போது முடியக்கூடிய காரியம் கூட முடியாத காரியமாக மாறிவிடும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? பிரச்சனைக்கான தீர்வை அறியும் முன்பு பிரச்சனை எவ்வாறு ஏற்பட்டது என்று தெரிந்து கொள்வது அவசியம்தானே. பிரச்சனை எவ்வாறு ஏற்படுகின்றது? ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று யோசனை செய்யாமல் யோசித்து கொண்டே இருப்பதுதான் செயல்படாமல். நீ செய்யும் காரியத்தை செய்யாமல் யோசித்து கொண்டே இருந்தால் அதுவும் ஒரு விதமான பிரச்சனைகள் உண்டு பண்ணிவிடும். ஆகவே நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? இந்த ரெண்டு விஷயத்தால் மட்டுமே தான் பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே எந்த செயலை செய்தாலும் நன்றாக சிந்தித்து செயல்படுவதே சிறப்பு. இந்த பிரபஞ்சத்தில் குறைகளே இல்லாத குடும்பமும் கிடையாது, வேதனை இல்லாத மனிதனும் கிடையாது. ஆகவே வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தார்கள் அப்படி என்று யாராவது இருக்கிறார்களா சொல்? நிச்சயமாக இருக்கவே இருக்க முடியாது.
இதுதான் உலகத்தின் இயல்பு என தெரிந்து வாழ கற்றுக்கொள். பிரச்சனை இல்லாத மனிதர்களும் கிடையாது. அவர் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அது எல்லா விதமான பிரச்சனைகளும் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். ஏழைக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனை அவனுக்கு ஒரு விதமான பிரச்சனைகளும், பணக்காரர் அவருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். கோடீஸ்வரன் என்று சொல்வார்கள், அவனுக்கும் பலவிதமான பிரச்சனைகள், அவனும் நிம்மதியாக தூங்க முடியாது. இதுதான் நிதர்சனம். ஏன் நீ கஷ்டங்களை பார்த்து பயன் பயப்படு பயப்படுகிறாய்? நம் வாழ்வில் கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் நமக்கு போராடும் குணம் இல்லாமலே போய்விடும். ஆகவே பிறர் உன்னை பற்றி உன்னை பார்த்து ஏளனம் செய்தாலோ எகத்தாளம் செய்தாலோ அதை பற்றி ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடன் தான் உன் நம்பிக்கையை முடிவா முகம் முழு வடிவமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேனே. நீ பயப்படக்கூடாது. நீ போராடும் போது பலர் உன்னை பார்த்து இது வீண் முயற்சி என்பார்கள். ஆனால் நீ வெற்றி பெற்ற பிறகோ இது விடா முயற்சி என்பார்கள். ஆகையால் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. வெற்றி உன் பக்கமேதான். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. ஆகவே உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். இதை மட்டும் நீ உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் ஒரே நாளில் உனக்கான வாழ்க்கை நினைத்தது போல் நினைத்ததுபடி நடந்துவிடும். ஆ, நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.